Hello friends, welcome back to my channel. இன்றைக்கி வந்து ஒரு சூப்பரான வீடியோ தான் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போயிடலாம். வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கிறதுக்கு ரொம்பவே கஷ்டப்படுவோம். அப்படி கஷ்டம் இல்லாமல் ஈஸியாக உரிக்கிறதுக்கு வந்து வெங்காயம் பூண்டை வந்து தண்ணியில் போட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே ஊறட்டும். ஊறின பின்னாடி நான் பார்க்கலாம். அடுத்த டிப்ஸ் பார்த்துட்டு வந்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். கொஞ்சமாக புதினா எடுத்து கட் பண்ணிவிட்டு எலி தொல்லை வந்து வீட்டில் இருந்துச்சுன்னா எலி வர்ற பாதையில் வந்து இந்த புதினா கட் பண்ணி போட்டோம்னா எலி தொல்லை வந்து இருக்காது. எலிக்கு வந்து இந்த புதினாவோட வாடை பிடிக்காமல் எலி வந்து ஓடிடும். எலி வீட்டில் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். மூளை முடுக்குகளில் போட்டு விட்டோம்னா எலி வராது. இப்போ வந்து 5 நிமிஷம் ஆயிடுச்சு. உரித்து பார்த்துடலாம் ஃப்ரெண்ட்ஸ். ஈஸியாகவே உரிக்கிறதுக்கு வரும். 5 நிமிஷம் நம்ம தண்ணியில் ஊற வச்சோம்னா ஈஸியாக உரிச்சிடலாம். பாருங்கள், ஈஸியாகவே உரிச்சிடலாம். நம்ம அப்படியே ஃப்ரெஷ்ஷாக எடுத்து உரித்தோம்னா உரிக்கிறதுக்கு வராது, கண்ணும் காந்தும். இந்த மாதிரி தண்ணியில் போட்டு இப்படி உரித்தோம்னா ஈஸியாகவே உரிச்சிடலாம். அதிகமாக நம்ம வெங்காயம் பூண்டெல்லாம் உரிக்கணும்னா இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நமக்கு வந்து பல் வலி பல் கூச்சம் இருந்ததுன்னா உப்பு தண்ணி நம்ம வீட்டில் சாதாரண டேப்பில் பிடிச்ச தண்ணி எடுத்திருக்கேன். ஒரு டம்ளர் அளவுக்கு அரை ஸ்பூன் அளவுக்கு கல் உப்பு எடுத்துகிட்டு அதில் நல்லா கலக்கிக்கலாம். பல் வலி பல் கூச்சம் இருந்துச்சுன்னா இந்த தண்ணியை வந்து நம்ம வாய் கொப்பளிச்சுட்டு வந்தோம்னா பல் வலி பல் கூச்சம் வந்து சரியாயிரும். பல்லில் வந்து கிருமிகள் இருக்கிறதுமே வெளியேறிடும். இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இது நல்லா ஒர்க் அவுட் ஆகும். இதை நானே ட்ரை பண்ணியிருக்கேன். ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த டிப்ஸ் பார்த்துடலாம். நமக்கு வந்து ஒரு சில டயத்தில் தோசை சுடும்போது தோசை வந்து பிஞ்சு பிஞ்சு வரும். அந்த மாதிரி பிஞ்சு போகாமல் இருக்கிறதுக்கு அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பை சிம்மில் வச்சுக்கோங்க. ஐஸ் கட்டிகளை போட்டு இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. நம்ம முட்டை ஆம்லேட்டுமே தோசைக்கல்லில் செய்வோம், மீன் வறுப்போம். அப்படி வாடையுமே வராமல் இருக்கிறதுக்குமே இந்த ஐஸ் கட்டி வந்து உதவியாக இருக்கும். ஐஸ் கட்டியை போட்டு நல்லா இந்த மாதிரி தேய்ச்சிக்கோங்க. தேய்ச்சிட்டோம்னா அந்த முட்டையோட வாடை மீனோட வாடையுமே போயிடும். தோசை வந்து பிஞ்சு போகாமலும் நல்லா சூப்பராகவே வரும். நம்ம ஒரு சில டயத்தில் வந்து அடுப்பில் அப்படியே கல்லை வச்சுட்டு போயிடுவோம். அந்த மாதிரி டயத்துலேயுமே நம்ம ரெண்டாவது வந்து தோசை சுடும்போது தோசை வந்து பிஞ்சு போயிடும். அதுக்குமே இந்த ஐஸ் கட்டியை போட்டு இந்த மாதிரி செஞ்சோம்னா சூப்பராகவே தோசை வரும். இப்போ பாருங்கள், நான் தோசை ஊற்றி காட்டுறேன். மீனோட வாடையுமே போயிடும், முட்டையோட வாடையும் இருக்காது. சூப்பராகவே வரும், பிஞ்சு போகாமல் சூப்பராக வரும். பாருங்கள், சூப்பராக வந்துருச்சு பாருங்கள். நீங்களும் இதையும் ட்ரை பண்ணி பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக நல்லா கிறிஸ்பியாக வந்துருச்சு. நான் சொன்ன இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தால் மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.